மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ராஜகம்பீரன் அப்பாஸ், இன்னைக்கு எடப்பாடியினுடைய வாக்குறுதிகள், அதுக்கப்புறம் அவர் வைக்கக்கூடிய அரசியல் விமர்சனங்கள், இதெல்லாம் எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்? ரொம்ப வேகப்படுத்துறாரா எடப்பாடி?
கடந்த காலத்தில் மகளிர் உரிமை தொகையெல்லாம் சாத்தியப்படாது என்பதை அவரே மறுத்திருக்கிறார்.
ம் ம் ம்
இப்ப எல்லா விமர்சனம் செய்திருக்கிறார்.
இல்லை, நான் முதல்ல நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த தேர்தலில் 21 தேர்தலில் நாங்கள் வாக்குறுதி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 1500 ரூபாய் தரோம்னு சொல்லியிருக்கோம்.
சரி சரி சரி, அவர் பேசட்டும். அவர் இப்போதான் ஸ்டார்ட் பண்ணுறாரு.
நீங்கள் அதை நாங்கள் எப்போ சாத்தியப்படாதுன்னு சொன்னோம்.
திமுக இல்ல
ம் சரி,
நீங்கள் இதை ஏன் கொடுக்கலன்னு கேட்டு 28 மாதம் போராடி நாங்கள் வாங்கியோம்.
இல்ல அது பின்னாடி
இருங்க இருங்க.
28 மாதம் சட்டசபையில் எடப்பாடியாருடைய பேச்சு எடுத்து பாருங்க, ஏன்
தொடக்க நிலையில அவர் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். சரி
சரி இருங்க இருங்க.
கொடுக்கலன்னு கேட்டோம். நாங்கள்
சரி சரி, என்
சரி இரு
எப்போ மறுத்தோம்?
நேரத்தில் குறுக்கிடாதீங்க.
இருங்க இரு.
இலவசத்தை வந்து அதிமுக எந்த காலத்திலும் மறுத்ததில்லை.
இல்லை திரு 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 ஆவடிகுமார் இருங்க, அவர் பேசட்டும், அப்புறம் கூட நீங்கள் மறுங்க.
இல்லை, எடுத்த உடனே தப்பாக பேசக்கூடாதுல்ல.
சரி, ஒன்றும் இல்லை, உங்கள் சுற்றுலா மறுங்க. ஆ
அவர் பேசட்டும், எது வேணா பேசட்டும், இல்லாத பேச வேண்டாம்ல.
அதனால அவர் வந்து இப்ப திமுக அரசினுடைய நலத்திட்டங்கள் வந்து சாமானிய மக்களை சென்று அடைந்து விட்டது என்று தெரிந்ததற்கு பின்பு அதையே நான் கூடுதலாக தர்றேன் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார்.
ம் ம் ம்
திமுகவை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் அவருக்கு வந்திருக்கிறது. நலத்திட்டங்களின் வழியாக திமுக பெரிய அளவிலே பெண் வாக்காளர்களை வென்றெடுத்திருக்கிறது.
ம்
அது மகளிர் உரிமை தொகையாக இருக்கலாம், விடியல் பேருந்து திட்டமாக இருக்கலாம், புதுமை பெண் திட்டமாக இருக்கலாம், நான் முதல்வன் திட்டமாக இருக்கலாம், பல திட்டங்களின் வழியாக.
ம்
அப்புறம் அவர்கள் செய்த விமர்சனங்களை எல்லாம் அவர்கள் வந்து சுக்குநூறாக உடைத்திருக்கிறார்கள்.
ம்
லேப்டாப் கொடுக்கலைன்னாங்க, அதெல்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஏற்கனவே விடுபட்ட பெயர்கள்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அரசினுடைய நலத்திட்டங்கள் வந்து பெரிய அளவிலே வந்து போய் வந்து மக்களை சேருகிற போது வாக்கு வங்கியாக அது மாறுகிறது. ஏன்னா பெண்களினுடைய வாக்கு வங்கி என்பது அதிமுகவுக்கு பெரும்பாலான காலங்களிலே ஜெயலலிதா அவர்கள்லாம் உயிரோடு இருந்த காலத்தில் பெண் வாக்காளர்கள் அதிகமான பேர் அதிமுகவின் வாக்காளர்களாக இருந்திருக்கிறாங்க.
ம் ம்
அதை திமுக இப்பொழுது உடைத்திருக்கிறது.
சரி.
அதனால அவர் அதை சொல்ல வேண்டிய கட்டாயம். அவர் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறாரு. சிறுபான்மை மக்களுக்கான கடன் உதவிகள் பற்றிலாம் இப்ப இன்னைக்கு அறிக்கையில சொல்றாரு. இதெல்லாம் என்டிஏ கூட்டணியின் தலைமையில் ஒரு ஆட்சி தான் சொல்றாங்க.
ம்
இவர் தான் நாங்க தனி பெரும்பான்மை பெறுவோம்னு அவங்க சொல்றாரே தவிர இந்த கூட்டணியே என்டிஏ கூட்டணி தான் சொல்றாங்க.
ம் ம்
இப்போ நீங்க இதுக்கு மாற்றா வந்து திமுக வந்து நாங்க இந்தியா கூட்டணி சார்பா வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா ஸ்டாலின் வருவாருன்னு யாரும் சொல்ல முடியாது.
ம்
ஆனா இங்க சொல்ல முடிகிறதுல ஒரு தேசிய கட்சி
ஏங்க எப்படி சொல்ல முடியும்? கேரளாவில் காங்கிரஸ் கம்யூனிஸ்டும் மோதிக்கிட்டு இருக்கு, எப்படி சொல்லுவீங்க?
சரி சரி, இருங்க இருங்க, அவர் பேசட்டுங்க. அப்புறம் இல்லை குமார் இருங்க இருங்க.
நீங்க எப்படி நீங்க பேசுறத லாஜிக்கா பேசுங்க. சொல்லப்படுகிறதுன்னா என்ன சொல்லப்படுகிறது?
இல்லை இல்லை திரு குமார் இருங்க, அவர் பேசட்டும், அப்புறம் நீங்கள் மறுங்க. ரெண்டாவது சொல்ல முழுமையாக மறுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு மாநிலத்திற்கான சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய கட்சியினுடைய பங்களிப்பு எந்த எல்லையில் நிற்க வேண்டும் என்பதை முழுமையாக ஆக்கிரமிக்கக்கூடிய இடத்திற்கு ஏறத்தாழ வந்து இந்த தேசிய இந்த என்டிஏ கூட்டணி என்பது வந்து விட்டது.
ம் ம்
இப்ப அதிமுகவை விழுங்க பார்க்கக்கூடிய இடத்துல பாஜகவும் இருக்கிறது, விஜயும் இருக்கிறார்.
சரி, எனக்கு ஒரு
ரெண்டு பேருமே அபகரிக்க பார்க்கறாங்க அதிமுகவை.
சந்தேகம். இதே மாதிரி தான் 2021 சொல்லப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி 20 சீட்டோட பிஜேபி நிறுத்திட்டார். இப்போ அதிகபட்சம் ஒரு எவ்வளோ சீட்டு, ஒரு 30 35 வரைக்கும் கணக்கு சொல்கிறாங்க.
அதோட எடப்பாடி பழனிசாமி நிறுத்திடுவார். ஒரு கணக்கு கூட வந்துச்சு, அதிகாரப்பூர்வமற்ற கணக்கு, ஒரு 23 24ன்னு ஒரு சீட் ஷேரிங்லாம். இப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த அளவில் தான் பாஜகவுக்கு தொகுதி ஒதுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறாரு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கட்சி அதிமுகவை விழுங்க பார்க்குது, கூட்டணியே கை கொள்ள பார்க்குது அப்படிங்கிறது வந்து லாஜிக்கலாக சரியாக இருக்க முடியுமா?
இது எம்எல்ஏ உடைய எண்ணிக்கை கணக்கு அல்ல.
ஆ
அதிகாரம் செலுத்துபவர்கள் யார்?
ம்
அவங்க வந்து ரிமோட் கண்ட்ரோலாக வந்து பாஜகவினுடைய திமுக ஒருவேளை வந்து இந்த முறை வந்து தோற்றால் அது பாஜகவின் ஆட்சியாக மாறுமே தவிர அதிமுகவின் ஆட்சியா எப்படி மாறும்?
ம் ம் ம்
எல்லா கண்ட்ரோலும் அங்கேயில இருக்கு. நீங்க டெல்லியில போய் நீங்க யோசிச்சு பாருங்களேன்.
ம்
அவர் வந்து கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் வந்து வெளியில வந்தாரு கூட்டணியை விட்டு.
ம் ம்
கொள்கை ரீதியாக ஏதாவது விளக்கம் சொன்னாரா எதுக்காக வெளியில வந்தேன்னு? சரி, மறுபடியும் போய் சேர்ந்தார்ல, திடீர்னு போய் டெல்லிக்கு போனாரு, கார் மாதிரி போனார்லாம் சொல்றாங்கல்ல, போனார்ல, அமித்ஷாவை சந்தித்த முன்னாடி ஒரு கூட்டணி அமைச்சார்ல. என்ன காரணத்திற்காக நாங்கள் இந்த கூட்டணியை அமைத்தோம், என்ன காரணத்திற்காக இந்த கூட்டணியை விட்டு வெளியேறணும்னு ஏதாவது ஒரு கொள்கை பிரகடனம் இருக்கிறதா அவங்ககிட்ட?
திமுகவை வீழ்த்த நாங்கள் பொது எதிரியை வீழ்த்த ஒன்றிணைந்திருக்கிறோம்.
திமுகவை வீழ்த்துவதுங்கிறது கொள்கை கிடையாதுங்க. நாட்டு நலன் சார்ந்து, மக்கள் நலன் சார்ந்து, கொள்கை சார்ந்து தமிழ்நாட்டிற்கு இப்போ இந்த பட்ஜெட் போட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே தரல, இதை வந்து நாங்கள் மீட்பதற்காக இந்த இடத்துக்காக அப்படின்னு ஒரு காரணம் சொன்னாதானே வாக்காளர்கள்ட்ட வந்து நீங்க வந்து இம்ப்ரெஸ் பண்ண முடியும்.
ம் ம்
திமுகவை வீழ்த்துறதானே அண்ணா திமுகங்கிறது திமுக வீழ்த்துறதுக்கான இயக்கம் தான். அது வந்து ஒரு கோட்பாட்டு அரசியலை எப்படி மாறும்?
சரி.
எந்த கொள்கையுமே பேசுறதில்லை. நீங்க ஏதாவது நீங்க பேசுறீங்களா? திருப்பரங்குன்றத்துல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க பாஜகவை விட தாண்டி குதிக்கிறீங்க நீங்க.
ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்து அறநிலையத்துறை இதுல இருந்து நிதி எடுத்து கல்லூரி கட்டிட்டாங்கன்னு பாஜகவின் குரலாகவே மாறி பின்பாட்டுக்காரன் மாதிரி நீங்க வந்து ஆமா ஆமான்னு பாடுறது மாதிரி அதிமுகவின் தனித்தன்மையை இவர்கள் இழந்து நிற்கிறார்கள்.
இல்லைங்க, இப்போ கடந்த காலத்தை பார்ப்போம். இப்போ பாபர் மசூதி இடிப்புக்கு அப்புறம் கரசேவைக்கு ஆள் அனுப்புவோம் செல்வி ஜெயலலிதா பேசுனாங்க.
ஆமா,
மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தாங்க.
கொண்டு வந்தாங்க.
ஆனால் அதை பின் வாங்கினாங்க. எப்பவுமே செல்வி ஜெயலலிதா அதிமுக மேலே ஒரு மென் இந்துத்துவ கட்சி அப்படிங்கிற ஒரு போக்கு செல்வி ஜெயலலிதா காலகட்டத்தில் இருந்தது. எம்ஜிஆர் அவர்களே கொல்லூர் மூகாம்பிகையோட தீவிர பக்தர் தான். இப்போ அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு திராவிட தன்மை இருக்குது, அதுலேருந்து அவங்க கரைஞ்சிட்டாங்க மாறிட்டாங்க அப்படின்னா அது காலங்காலமாகவே அப்படி தான் இருக்குது. அப்போ எடப்பாடிக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் நீங்கள் ஏற்றுறீங்களா அந்த விமர்சனத்தில்?
நீங்க பாஜகவினுடைய தலைவர்கள் வந்து ஜெயலலிதாவிற்கு காத்து கிடந்ததான கடந்த கால வரலாறு. பியூஷ் கோயல்லாம் எந்த இடத்துல இருந்தாரு, இன்னைக்கு இவர்கள் எந்த இடத்துல இருக்காங்க? நீங்க வந்து என்னன்னா மின் இந்துத்துவான்னு, அதாவது பக்தி வேற. அவர் வந்து மூகாம்பிகா கோயிலுக்கு வந்து எம்ஜிஆர் போகலாம், அதுக்கெல்லாம் வந்து யாருமே தடை இல்லை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அண்ணா சொன்னதற்கு பின்பு வழிபாட்டு அரசியலுக்குள்ள வந்து திராவிட இயக்கம் குறுக்க வரவே இல்லை.
ம் ம் ம்
அந்த விமர்சனத்தை வைக்க முடியாது. நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன்னு அண்ணா சொன்னதன் வழியாக வழிபாடு செய்பவர்கள் நம்புகிறவர் நம்புங்க.
ம்
இப்ப நமக்கு பிரச்சனை வழிபாடு அல்ல, வழிபாட்டின் வழியாக ஒரு வகுப்புவாதத்தை தூண்டுகிற அரசியலுக்கு துணை போவதா அப்படிங்கிறதான் கேள்வி நமக்கு.
ம் ம் ம்
நீங்க வந்து ஒரு கலவரத்துக்கு வித்துடுகிறார்கள் திருப்பரங்குன்றத்துல.
ம்
சர்வேக்கல்ல தான் தீபம் ஏத்தணும் காலங்காலமாக ஏற்றக்கூடிய ஜெயலலிதா காலத்தில், எம்ஜிஆர் காலத்தில், கருணாநிதி காலத்தில், அதற்கு முன்பு இருந்த காலத்தில் பாரம்பரியமாக மரபு ரீதியாக ஏற்றுகிற இடத்துல எல்லா முறையுமே நீங்க பேசுனீங்கன்னா
ஏங்க நீங்க ஒரு இஸ்லாமியரா இருந்துட்டு தேவையில்லாம மத
சரி, இல்லை இல்லை இல்லை
ஆமா
பிரச்சனை பேசாதீங்க.
இல்லை இல்ல குமார்,
இஸ்லாமியர்களுடைய தர்காவை தானே தகர்க்க போறாங்க.
நீங்க சர்வே அவர் எதுக்கு சர்வே கல்லுன்னு சொல்றாரு?
நான் பேசாம யார் பேசுவா?
இல்ல இல்ல இருங்க இருங்க.
சர்வே
நான் பேசாம யாருங்க
சரி
கல்லுன்னு எந்த
பேசுவா?
சரி, அவர்
ஆதாரத்தை வச்சு சொல்றாரு?
ஏங்க
இஸ்லாமியர்னா என்ன இப்ப உங்களுக்கு?
ஆமா, என்ன ஏங்க
அவர் இஸ்லாமியர்னா என்ன உங்களுக்கு?
ஏங்க
இவர் வந்து திமுக சார்பா
அது தப்பு,
தர்காவை
பேசுறாங்க.
அது பேசுங்க.
இவர் வந்து திமுக சார்பா பேசுறாங்க.
தகர்க்கன்னு சொல்லும் போது நான் பேசாம யார்
திமுக
இவர்
பேசுவா?
நீ அதை
நீங்க
சர்வே கல்லுன்னு
சொல்லுங்க, அதை
பேசுவீங்க?
எப்படி சொல்றாரு?
சொல்லுங்க.
ஏங்க
சர்வே கல்லு
இஸ்லாமியர்னா என்ன உங்களுக்கு?
தர்காவை தகர்க்கன்னு சொல்றவனுக்கு நான் தானங்க பேசுவேன், நீங்க எப்படி பேசுவீங்க?
நீதிமன்றத்துல இருக்குங்க. சர்வே கல்லா இல்லையா நீதிமன்றம் சொல்லிட்டோம். இவர் யார் சொல்றதுக்கு?
சரிங்க, அவர் சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு?
நான் சொல்றேன் இருங்க.
நீங்க சர்வே கல்லுன்னு அவர் சொன்னது இவர் தான் பிரச்சனையை உருவாக்குறாரு.
அவர் தன்னுடைய கருத்தை சொல்றாருங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இவர் தான் பிரச்சனையை உருவாக்குறாரு.
இல்ல நீங்க முத பேசுனதே தப்பு திரு குமார்.
நீங்க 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 அவர் பேசுனதெல்லாம் பாக்குறேன்.
அவர் இஸ்லாமியரா இருந்தா என்ன, இல்லைன்னா உங்களுக்கு என்னங்க?
அவர் வந்து தேவையில்லாம நான் அதை சொன்னா உடனே நான் இந்துத்துவான்னு சொல்லுவாரு.
ஏங்க தர்காவை
என்ன
நான் அவர்
ரீலோகேட் பண்றேன்னு சொல்றவனுக்கு துணை போவது
அதனால என்ன?
சொல்றதுக்கு பதில் சொல்றேன்,
எப்படி சரியான
இல்லங்க,
இந்துத்துவான்னு சொல்றேன்.
விஷயம்?
இல்ல, அவர் பேசுறது வந்து அவர் அவர் அரசியல் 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 அவர் பேசுங்க, அவர் பேசட்டுங்க.
இல்ல குமார், இல்ல திரு ஆவடிகுமார் இருங்க. அவர் பேசணும்னு நினைக்கிறத அவர் பேசுவாருங்க. நீங்க பேசணும்னு நினைக்கிறத நீங்க பேசுங்க.
அரசியலுக்கு பேசுறோம், திமுகவுக்கு பேசுறோம், நான் மறுக்கல.
இங்க பாருங்க, உங்களுக்கு பிடிக்காத கருத்து யாராவது சொன்னா குறுக்கிடுவீங்களா?
ஆனால் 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 இந்த விவாதத்துக்கு சம்பந்தம் இல்லாத மதம் சம்பந்தமா பேச வேண்டாம்.
அத ஒரு நிமிஷம் இருங்க. விவாதத்துக்கு எது சம்மந்தம் சம்மந்தம் நான் பாத்துக்கிறேன். நீங்க ஏன் இதுல வந்து குறுக்கிடுறீங்க?
சரி, நீங்க எது வேணா பாத்துங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க குமார், ப்ளீஸ் கொஞ்சம் இருங்க.
ஆனா
ரெண்டாவது சுற்றுல நீங்க முழுமையா பாருங்க, நான் குறுக்கிட கூட வரல.
நீங்க
போதுமா? பேசுங்க.
அதிமுக ஒரு மதச்சார்பற்ற கட்சி. அது மதவாதத்திற்கு துணை போகக்கூடாதுன்னு தான் நான் கத்திட்டு இருக்கேன். அவர் சம்பந்தம் இல்லாம அவர் தான் குறுக்க குறுக்க வர்றாரு. தர்காவை ரீலோகேட் பண்ணுவேன்னு சொல்றவர்களுக்கு நீங்க ஏன் துணை போறீங்க? நீங்க மதவாத கட்சியே இல்லையே. நீங்க எதற்காக துணை போறீங்க? திருப்பரங்குன்றத்தை கைப்பற்றணும், நாங்க அந்த தொகுதியை நாங்க தான் கைப்பற்ற போறோம்னு பாஜக சொல்லுது. நீங்க அன்னைக்கு இன்னைக்கும் அதுல வந்து எம்எல்ஏவா இருக்கிறது யாரு? ராஜன் செல்லப்பா வந்து அதிமுக எம்எல்ஏ தான் திருப்பரங்குன்றத்தினுடைய எம்எல்ஏவா இருக்கிறாரு. நீங்கள் ஏன் துணை போகிறீர்கள்? நீங்கள் மதவாத கட்சியாக இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஏன் மதவாதத்திற்கு துணை போகிறீர்கள்? அதிமுக ஏன் தன்னுடைய தனித்தன்மையை இழந்து நிற்கிறது தான் நான் கேட்கிறேன்.
சரி
தமிழ்நாட்டிலே இருதுருவ அரசியல் தான் இப்போ எப்பொழுதுமே நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த இருதுருவ அரசியலை எதற்கு நீங்கள் பாஜகவிற்கு விட்டுக் கொடுக்கிறீர்கள், ஏன் பலி கொடுக்கிறீர்கள் தான் நான் கேட்கிறேன்.
சரி.
அதனால அதிமுக கரைந்து கொண்டே தான் இருக்கிறது.
ம் ம்
அவர்களுக்கு ஏற்கனவே இருந்த, அதாவது என்னன்னா எம்ஜிஆர் பெரிய கொள்கைவாதி அப்படின்னு நீங்க சொல்ல முடியலனாலும் அண்ணாவிடம் பயின்றவர்கள் நாவலர் நெடுஞ்செழியன் மாதிரியான அறிஞர் குழு அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக வழிநடத்தக்கூடிய இடத்துல இருந்தாங்க.
ம் ம்
ஜெயலலிதா கரசேவைக்கு அனுப்புவேன்னு சொன்னாலும் கூட 69% இடஒதுக்கீட்டுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு செயல் திட்டங்களை செய்திருக்க. ரெண்டையும் நம்ம இரண்டு பக்கங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது.
சரி.
அதனால ஒருபோது வந்து மதவாதத்திற்கு வந்து அதிமுக துணை போனது இல்லை இது வரைக்கும்.
ம் ம்
ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு பின்பு அது பாஜகவின் கிளைக்கழகமாக மாறிக்கொண்டிருக்கிறதோ என்கிற அச்சம் என்னை போன்றவர்களுக்கு வருகிறது. அதுதான் அவருக்கு தனித்தன்மை இல்லை என்பதுதான். அவர் வெற்றி பெற மாட்டார். அவர் எத்தனை திட்டங்களை அறிவித்தாலும் சரி அவரால் வெற்றி பெற முடியாது. ஏன்னா அவருடைய தனித்தன்மையை அவர் பாதுகாக்க தவறிட்டார். ஒன்றிணைந்த அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைக்கவே இல்லை. வலிமை குறைந்து இன்னொரு இடத்துல போய் நீங்க வந்து அடகு போன கட்சியா மாறிடுச்சு. அது அதிமுக அல்ல, அது அமித்ஷா திமுக, அது ஏடிஎம்கே இல்ல மோடி எம்கே, அது அடமான திமுகவா மாறிடுச்சுங்கிறதா இங்க இருக்கக்கூடிய வருத்தமான செய்தியா நான் கருதுறேன். அதாவது கனிம வள கொள்ளை சம்பந்தமாக வந்து அரசாங்கம் வந்து என்ன நடவடிக்கைன்னா, இப்போ அரிட்டாப்பட்டியில் நடந்த மக்கள் போராட்டத்தில் நான் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் இதை நான் செயல்படுத்த விட மாட்டேன்னு சொல்லி அதை ரத்து செஞ்சிருக்கிறாங்கல்ல.
ம்
எத்தனையோ போராட்டங்களில் வந்து மக்களுடைய உணர்வுகளை மதித்து பல நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
ம்
அதனால அரசியலில் வந்து களப்பணியும் கருத்தியலும் வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் தான் வெல்ல முடியுமே தவிர, நீங்கள் களப்பணியும் இல்லை, கருத்திலும் தெளிவும் இல்லைன்னா தவெக மாதிரி கட்சிகள்லாம் வந்து கரை சேருவதற்கான வாய்ப்பே இல்லை. நான் முதல்ல சொன்னது மாதிரி தான் அதிமுக தனித்தன்மையோடு இருந்தால் திமுகவை வெல்லக்கூடிய ஒரு பெரிய ஆற்றல் மிக்க கட்சி தான். அவர்கள் ஒருங்கிணையாமல் ஒன்றிணையாமல் வலிமை பெறாமல் தனித்தன்மை இழந்து நிற்பதனால அவர்கள் திமுகவிடம் இந்த முறை தோற்றுத்தான் போவார்கள்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.